Kanchipuram அருகே செவிலிமேடு ராமானுஜர் சன்னதியில் எழுந்தருளிய வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரத்தை அடுத்த செவிலிமேட்டில் ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி தாயாரும் வேடர் திருக்கோலத்தில் காட்சியளித்த வரலாற்று நிகழ்வினை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் பெருமாள் வேடர் திருக்கோலத்தில் செவிலிமேடு பகுதியில் எழு- எழுந்தருள்வது வழக்கம். இந்நிகழ்வு வைகுண்ட ஏகாதசி நாளிலிருந்து பன்னிரண்டாவது நாள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டிற்கான நிகழ்வையொட்டி பெருமாள் திருக்கோவிலில் இருந்து பல்லக்கில் புறப்பட்டு பல்வேறு வீதிகள் வழியாக செவிலிமேட்டு ராமானுஜர் திருக்கோவிலுக்கு வருகை புரிந்தார். வழிநெடுகிலும் பெருமாளுக்கு பக்தர்கள் தீப ஆராதனை காட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு வந்த வரதராஜ பெருமாளை ராமானுஜர் வரவேற்றார். பின்னர் சாலை கிணறில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் வில் அம்பு ஏந்தி வேடர் திருக்கோலத்தில் வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி உள்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறை அருள் பெற்றனர்.